ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வெட்டிங் டே ஷாப்பிங்க்கு போகலாமா? ஆமாம், நாங்கள் ஊர்லேருந்து வந்ததே வெள்ளிக்கிழமை நைட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. சார் சாட்டர்டே போய் புதுசாக எதுவும் வாங்க வேண்டாம்னு சொல்லிட்டு வெட்டிங் டே அன்றைக்கி தான் வாங்க போயிருந்தோம். துர்விக்கு கொலுசு எடுத்து ஒரு த்ரீ மந்த்ஸ் தான் இருக்கும். ஆனால் அவள் காலில் போட்டு ரொம்ப டைட்டாக இருந்துச்சு, அவளுக்கு பத்தலை. ஸோ புதுசாக தானே இருக்குன்ட்டு அதை கைட்டி தியா காலில் போட்டாச்சு. தியாவுக்கு வந்து பிறக்கும் போது வாங்கின கொலுசு முத்தெல்லாம் கொட்டிருச்சுன்னு சொல்லி அதை கொண்டு மாற்றிட்டு துர்விக்கு பெரிய கொலுசாக எடுத்துட்டோம். பழசு வந்து பார்த்திங்கன்னா ஒரு எயிட் தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் அதை கொடுத்துட்டு புதுசு வாங்கியாச்சு. ஒரு ஒரு வருஷம் வெட்டிங் டேக்கும் எனக்கு பூவும் வளையலும் கண்டிப்பாக வாங்கி கொடுத்துருவாங்க. ட்ரெஸ்லாம் செகண்டரி தான். அதே மாதிரி இந்த வருஷமும் வாங்கி கொடுத்தாங்க. விருத்தகிரீஸ்வரர் கோயில் வாசலில் வச்சு தான் பூ கொடுத்தாங்க. அப்போது நட சாத்திருந்ததுனால வெளியில் நின்று சாமி கும்பிட்டுட்டு அடுத்து ஜிஆர்டி போயிட்டோம். இந்த மாதிரி காப்பு வந்து என்னுடைய ஹஸ்பண்ட் என்கிட்ட ரொம்ப நாளாக கேட்டுருந்தாங்க. சக்திவேல் வந்து இது கையில் போட்டிருக்கான், ஸோ எனக்கும் அந்த மாதிரி வாங்கி கொடு அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஃபஸ்ட்டு ஜெயினில் பார்க்கும்போது இவங்க கை சைஸ்க்கு ரொம்ப பெருசாக இருந்துச்சு, பத்தலை. சரி அப்புறம் தான் வாங்க ஜிஆர்டி போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு வந்துட்டோம். சாருக்கு ரொம்ப ஹாப்பி. இல்லை ரெண்டு மாடல் வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஒன்று வந்து ரெண்டு பக்கமும் வேல் வச்ச மாதிரி இருக்கும், இன்னொன்று வந்து ஒரு பக்கம் வேல் இருக்கும், இன்னொரு பக்கம் ஒரு ஒரு பால் மாதிரி வச்சுருந்தாங்க. ஸோ ரெண்டும் போட்டு பார்க்கும்போது எனக்கு வந்து ஒரு சைடு வேலும் ஒரு சைடு பால் இருக்கிறதா பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதையே எடுத்துக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லி அப்புறம் அதை ஓகே பண்ணியாச்சு. அங்கே இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா டிஸ்பிளேல வந்து சில்வர் நெக்லஸ்லாம் நிறைய மாடல் வச்சுருந்தாங்க. நான் சும்மா ஒன்று ஒன்றா எடுத்து பார்த்துட்டு இருந்தேன். ஒரு விளையாட்டுக்கு தான் கேட்டேன், அப்பா எனக்கு இது வாங்கி தரியா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே சரின்னு சொல்லிட்டாங்க. எனக்கும் ஒரே ஷாக்கு. எனக்கு வேறு ரெண்டு மனசாக இருந்துச்சு, வாங்கலாமா வேண்டாமா அப்படின்ட்டு. நான் சொன்னேன் எனக்கு ரெண்டு மனசாக இருக்குன்னு. அவங்க சொன்னாங்க நான் சொல்லும் போதே வாங்கிக்கோ, அப்புறம் என்கிட்ட திரும்பி கேட்டாலும் கிடைக்காதுன்னு. சரி ஓகேன்னு தூக்கியாச்சு இதை. அப்புறம் ட்ரெஸ் எடுக்க போனோம். எங்களுக்கு ட்ரெஸ் எடுக்கல, எனக்கு ஆல்ரெடி எடுத்த சாரியே இருந்துச்சு. ஸோ துர்விக்கும் தியாக்கும் மட்டும் ரெண்டு பேருக்கும் ஒரே மாதிரி பட்டு பாவாடை, கலர் மட்டும் வேறு வேறு. வெஸ்டர்ன்லாம் நிறைய பார்த்தோம், ஃப்ராக் ஐட்டம்லாம் நிறைய பார்த்தோம். ஆனால் எனக்கு எதுவும் பிடிக்கல. சரி ஓகே பட்டு பாவாடை இருக்குன்ட்டு இதில் இறங்கியாச்சு. நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக இந்த கடையில் தான் எல்லாமே ட்ரெஸ் எடுத்துகிட்ருக்கோம். எந்த ஃபங்க்ஷன் எதுக்காக இருந்தாலும் இப்போது ரக்ஷா சக்தி காது குத்திக்குமே இங்கே தான் எடுத்தோம். அங்கே இருக்க எல்லாருக்கும் எங்களை நல்லா தெரியும். ஸோ ரெகுலர் கஸ்டமர் அப்படின்றதுனால எங்களுக்கு ஒரு சர்ப்ரைஸ் வச்சுருந்தாங்க கடை சார்பாக. நாங்களே ரொம்ப ஷாக் ஆகிட்டோம்.
பணியாளர்கள் மற்றும் வாடிக்கையாளர் கவனத்திற்கு, நம் நிறுவனத்தின் நிரந்தர வாடிக்கையாளரான புதுக்கூரைப்பேட்டையை சேர்ந்த திரு பிரபு மற்றும் திருமதி கவிதா அவர்களுக்கு இன்று ஏழாவது திருமணம் காணும் அவர்களை நமது நிறுவனத்தின் சார்பாகவும் மற்றும் அனைத்து பணியாளர்கள் சார்பாகவும் வாழ்க பல்லாண்டு என வாழ்த்துகிறோம். நன்றி.
ஸோ வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து கிஃப்ட்டை ஓப்பன் பண்ணி பார்த்தோம். உள்ளே வந்து ஒரு கிளாஸ் பாட்டில், ஜூஸ் பாட்டில் மாதிரி இருந்துச்சு. குவாலிட்டி சூப்பராக இருந்தது, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் சரி ஹஸ்பண்ட்க்கு வந்து ஜூஸ்லாம் கொடுத்துட்றதுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி பத்திரப்படுத்தி வச்சுட்டேன். மெயினாக பசங்க கையில் கிடைக்காம பார்த்துக்கணும், ஏன்னா கண்ணாடி கீழே விழுந்தால் உடச்சிருவாளுங்க. ஸோ அடுத்தது கேக் கட்டிங் vlog வந்து அடுத்தது போடுறேன். Tata, bye bye.